வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அன்பர்களே. இன்றைய ஜோதிட பதிவுல வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான பராசரர் சொன்ன வழிமுறைகளை பத்தி பார்க்க போறோம். ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதன் முன்னேற வேணும்னா சில வழிமுறைகள் இருக்குது. அதை யார் ஒருவன் சரியாக கடைபிடிக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையில் சிறந்தவனாக, அறிவாளியாக, ஞானவனாக, சொல்வாக்கும் செல்வாக்கு நிறைந்தவனாக வாழ்க்கையில் மாறுகிறார்கள். அப்ப அந்த செல்வாக்கும் சொல்வாக்கும் நிறைய என்ன செய்தால் நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம், எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும், எதையெல்லாம் கடைபிடிக்க கூடாது என்பதை பற்றி பராசரர் மற்றும் முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் சொன்ன வழிமுறைகளை நாம் செய்ய போகிறோம். அப்ப எப்படி நம்ம அந்த வழிமுறையை கடைபிடித்தால் நம்ம வாழ்க்கை முன்னேற்றம் அடையும், என்ன செய்யலாம் அப்படி? ஏன்னா ஒரு மனிதன் எப்பொழுதுமே தன்னுடைய பேச்சுக்கு சரி என்று செயல்படுவதே தவறு என்று சொல்கிறார்கள். ஆராய்ந்து ஒரு முடிவை எப்பொழுது ஒருவன் எடுக்கிறானோ அந்த முடிவே சரியான முடிவாக இருக்கும். முதல் 10 முறைகள் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு காரியத்தில் ஈடுபடுறீங்க, வீடு கட்டினாலும் சரி, மனை கட்டினாலும் சரி, ஒரு வேலை கிடைக்க போற தருணத்தில் இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு அமைய போற தருணத்தில் இருந்தாலும், திருமண சமம், எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் சற்று கவனமுடன் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். உங்களுக்கு நம்பிக்கை கூறியவர்களுக்கு மட்டும் சில விஷயங்களை சொல்ல வேண்டும். ஒரு முடிகிற தருணவாயில சில பேரு என்ன செய்வீங்கன்னா, நாங்க வீடு கட்ட போறோம், வாஸ்து செய்ய போறோம், லோன் வாங்க போறோம், பணம் வர போகுது, அந்த வீடு விற்க போறோம், தோட்டம் விற்க போறோம், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் வரப்போகுதுன்னு சொல்லும் போது அந்த மற்றவர்கள்ட்ட சொல்லும் போது அந்த ஆசை வந்து தடையை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் 100% உண்டு. அப்ப உங்களுடைய ரகசியத்தை நீங்கள் செய்ய போவதை மற்றவரிடம் வெளிப்படையாக சொல்வதை தவிர்ப்பது நல்லது அன்பர்களே. யார் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியதையும் நடக்க போவதையும் அடுத்தவர்கள் சொல்லுவதற்கு இணங்க நம் பரிமாற்றம் என்பது நம்பிக்கைக்குரியவர்களுக்கு மட்டும்தான் சொல்லணும். ஏன்னா எல்லா பேருமே இன்றைக்கு உடைய காலத்துல கலியுகத்துல நம்பிக்கை உரியவர்களா இருப்பாங்கன்னா நிச்சயமாக இருக்க மாட்டார்கள்.
அடுத்தவர்கள் முன்னேற்றத்தை கெடுக்க வேண்டும் என்று ஒரு கும்பல் இருந்துகிட்டே இருக்கும். அது எப்படிதான் உருவாகுவாங்கன்னே தெரியாது. அதனால எந்த விஷயமும் ரகசியமா கடைபிடிங்க. ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்க, பிசினஸ் பக்கம் வைக்க போறீங்க, ஒரு திருமணம் செய்ய போறீங்க, ஒரு வீடு கட்ட போறீங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் அடுத்தவங்கிட்ட பகிர்மானம் என்பதை ரகசியமாக கடைபிடிச்சிட்டீங்கன்னா அந்த காரியம் என்பது வெற்றியாக முடியும். இது நம்பர் 1. அடுத்து ரெண்டாவது, அடுத்தவங்கிட்ட நம்மளுடைய ஒப்பிடுறது, அதாவது அடுத்தவங்கிட்ட நம்மளுடைய தகுதியை ஒப்பிடுறது. அவங்க பணக்காரங்களா இருக்காங்க, நம்மளும் அந்த மாதிரி பணக்காரங்களா ஆகணும். அவங்க வீடு கட்டிட்டாங்க, நம்மளும் வீடு கட்டணும். அவங்க பையன் கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறான், நம்ம பையன் கவர்மெண்ட்ல வேலை பார்க்கணும். அவன் கலெக்டர் வேலைக்கு போயிட்டான், நம்ம பையனும் கலெக்டர் போயிட்டான். இப்படி ஒப்பிட்டு ஒப்பிட்டு அந்த வேலையை, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை, செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் நிச்சயமாக தடைப்படுத்தி விடுவீங்க. யாருக்கு என்ன வெளி, என்ன அவர்கள் பிடிக்குமோ, அவர்கள் என்ன செயல்பாடுகள் செய்ய வேண்டுமோ முடிவெடுக்கக்கூடியவர்கள், தனக்கு எது வரும் எது வராது என்று முடிவெடுக்கக்கூடியவர்கள் அந்த நபர்களை சார்ந்தது. தாய் தகப்பன் தன்னுடைய வலுக்கட்டாயத்தால மத்தவங்கிட்ட ஒப்பிட்டு அந்த பிள்ளைகளை கெடுத்துறது. அவங்களுக்கு ஆசைகளை மூடி மறைச்சு விட்டு அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்துல ஈடுபடுத்தி, கல்வியா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, என்ன சொல்வீங்க, நம்ம ஊருக்கு வந்துரு, நீ அங்க உனக்கு செட் ஆகாது, இப்படி எண்ணற்ற வேலைகளை தடங்கல் பண்ணுவதை முற்றம் விட்டுருங்க. நிச்சயமாக அவரவருக்கு என்ன பிடிக்குமோ அவரவர் வேலையை செய்ய விடுங்க. அடுத்தவங்கிட்ட ஒப்பிட்டு தன் பிள்ளைகளையோ தன் குடும்பத்தையோ ஒப்பிடுவதை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது அன்பர்களே. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நிச்சயமாக மறக்கக்கூடாது. குலதெய்வம் என்பது குடும்பத்தையும் குலத்தையும் காக்கக்கூடிய தெய்வம். அந்த தெய்வத்தை நிச்சயமாக நீங்கள் மறக்கக்கூடாது. ஒருவன் எப்பொழுது குலதெய்வத்தை மறக்கிறானோ அவன் குலம் அழிந்து போகும் என்பது விதியாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் குலதெய்வத்தை கும்பிட்டு ஒருவன் முறையாக யார் ஒருவன் வாழ்கிறானோ அவன்தான் வாழ்க்கையில் சிறந்தவனாக மாறுகிறான். அப்ப குலதெய்வ வழிபாடு என்பது நிச்சயமாக நாம் அந்த வருட கணக்காச்சு போய் கும்பிட வேண்டும். தினமும் கும்பிட முடியல இல்லைன்னா அந்த வருடத்துக்கு ஒரு முறை உங்கள் ஆகம விதிப்படி உங்க சாஸ்திரத்துல உங்களுடைய குல வழக்கப்படி எப்ப கும்பிடுறாங்களோ அந்த ஒரு நாளாச்சும் கூட்டு பிரார்த்தனை என்று சொல்லக்கூடிய உறவுகள் சொந்த பந்தவங்கள் முன்னிலையில நம்ம போய் அந்த இறைவனை வழிபட்டுட்டு வரணும். முன்னோர்கள் வழிபட்ட தெய்வத்தை அப்படி வழிபடும் பொழுது நிச்சயமாக சில நேரங்களில் கிரகத்துடைய தாக்கங்கள் உங்களுக்கு அதிகமா இருந்தா கூட இந்த குலதெய்வத்துடைய அனுக்கிரகத்தால் அந்த எதிர்வினையான தாக்கத்திலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வழிமுறைகளை குலதெய்வம் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக நாலாவது பாயிண்ட், மாதா பிதா குரு தெய்வம். இந்த நாளும் ஒரு மனிதன் மறக்கக்கூடாது. மாதா என்பது அம்மாவை, பிதா என்பது தந்தையை தகப்பனாரை, குரு என்பது நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அனைவருமே குருவர் தான். தெய்வம் தான் நாலாவது தான் தெய்வம். எவன் ஒருவன் தாய் தகப்பனை மதிக்காமல் இருக்கிறானோ அவன் வாழ்க்கையில் உருப்பட மாட்டான், அவன் வாழ்க்கையில் வெற்றி அடைய மாட்டான். சில பேர் கோயில் குளமா கும்பிட்டுக்கு இருப்பீங்க, ஆனா தாய் தகப்பனுக்கு சாப்பாடு போட மாட்டீங்க. அவங்களுடைய சொத்து பத்தெல்லாம் பறிச்சுட்டு அவங்க சேர்த்து வச்சதெல்லாம் செல்வத்தெல்லாம் உங்கள் கையில வற்புறுத்தி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சரியான சாப்பாடு கொடுக்கறது இல்ல, சரியான உணவுகள் கொடுக்கறது இல்ல, சரியான அவங்களுக்கு வசதி வாய்ப்பை பெருக்கிக் கொள்வதற்கு கூட சில பேர் பண்ணுவதில்லை. அவங்களுக்கு நோய், வயதான காலத்தில் நோய் விட்டு கொடுமையிலும் கொடுமை, தனிமையில் இருப்பதுதான் கொடுமை. சில பேர் வயதான தம்பதிகளை ஆசிரமம் சேர்த்து விட்டுருவீங்க, முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுறீங்க. இப்படியெல்லாம் சேர்க்கும் போது உங்க வாழ்க்கை என்பது நிச்சயமாக முன்னேற்றத்துக்கே வராது. யார் ஒருவன் முன்னாடி செய்யறானோ அந்த வினை பண்ணனு பின்னாடியே உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்க யாரு தாய் தகப்பனா முதியோர் இல்லம் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் சேர்த்து வச்சுட்டு நம்ம சந்தோஷமா மனைவியோட இருப்போம்னு நினைச்சீங்கன்னா ஒருபோதும் அது சந்தோஷம் கிடையாது. நிச்சயமாக அடுத்து உங்களுக்கு துன்புறுத்த போறீங்க. அந்த வாழ்க்கையை நீங்களும் துன்பட்டு வாழ போறீங்க. உங்க பிள்ளைங்க அந்த மாதிரி உங்களை செயல்படுத்த போறாங்க. அதனால அதை நிச்சயமாக தாய் தந்தையை மறவாமல் அவர்களுக்கு உணவு கொடுப்பது மற்றதுதான். அவங்களவே கவனிக்க முடியலன்னா மற்றவங்களுக்கு எப்படி நீங்க அன்னதானம் செய்ய போறீங்க? நிச்சயமா செய்ய மாட்டீங்க. தாய் தகப்பனுக்கு நம்மளுக்கு முடிந்த அளவுக்கு இல்லாதவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழியில உணவு தானம் பண்றது, வஸ்திர தானம், உணவு தானம் என்பது நம்மளுடைய வாழடி வாழையாக நம்ம தலைமுறைகள் எந்த உணவு பஞ்சம் இல்லாமல் அவர்கள் வாழுவதற்காக இந்த உணவு தானம் பண்றது. வஸ்திர தானம் என்பது நம்மளுடைய வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தவிர்த்து வசதி வாய்ப்பை பெருக்கிட்டு எந்த நிலையிலும் துன்பமிடாமல் இருக்கிறதுக்காண்டிதான் இந்த வஸ்திர தானங்கள் பண்றது. இப்படி ஒவ்வொன்றும் நம்ம செய்யலாம். நிலதானம் நிறைய உங்களுக்கு ஒரு சிலருக்கு நிலம் அதிகமா இருக்கும், அதை என்ன செய்யணுன்றே தெரியாது. பூமி இதெல்லாம் அவங்கெல்லாம் இல்லாதவர்களுக்கு முடிந்த அளவு அவளையும் வச்சு நம்ம வசதியா வாழ முடியாது. அன்பர்களே, ஒரு மனிதனுக்கு தேவையான உணவு எல்லாமே ஒரு அளவு தான், மீடியம் தான்.
பணம் இருக்கு காசு இருக்குன்னு அனில் அம்பானி என்ன தங்கத்தை சாப்பிட முடியுமா? அதை சாப்பிட முடியாது. ஏன்னா ஓரளவு சாப்பாடு தான் சாப்பிட முடியும், அது லிமிட்டு தான். அதனால தங்கத்திலே அதுலேயோ பொன்பொருளையோ சாப்பிட முடியாது. அதனால வசதியா இருந்தா கூட நம்மளுக்கு இயன்ற அளவுக்கு இல்லாதவர்களுக்கு கொடுத்து வழங்கி அவர்களை வாழ்க்கையை உயர்த்தி விடுவதற்கு நம் முடிந்த அளவுக்கு உதவி செய்யுங்கள் அன்பர்களே. அதே மாதிரி அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா, ஒரு மனிதன் சுறுசுறுப்பாக இருக்க கத்துக்கோங்க. எறும்பு பார்த்தீங்கன்னா அது சுறுசுறுத்தன்மைக்கு எடுத்துக்காட்டு. ஒரு எறும்பு சும்மாவே இருக்காது, சுறுசுறுப்பா அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த பாட்டு போகும், அங்கிட்டு போகும், இங்கிட்டு போகும், தனக்கான இரையை தேடி அலைந்து கொண்டுகிட்டே இருக்கும். அது மாதிரிதான் மனிதனும் தனக்கான இரையை தேடி அலைய வேண்டியிருக்கும். அது எப்படி அலையும்? ஒற்றுமையாய் சேர்ந்து கூட்டாக போய் தனக்கு வேண்டிய உணவை எடுத்துட்டு வந்து சேமித்து வைத்து அதை நம்ம அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் 6 மாதத்துக்கு பூமிக்கடியிலே வச்சு அது தேவையான உணவை சேமிச்சு வச்சுக்கணும். அது மாதிரி எறும்பை போல் நம் தேவையான அளவுக்கு தமக்கு என்ன கிடைக்குதோ அதற்கு தகுந்தவாறு நம்ம செலவிட்டு அதை மிச்சம் பண்ணி நம்ம வாழ்க்கையை நிறைவேற்றிட்டு போகணும். அடுத்தவர்களுக்கான ஆடம்பரமான வாழ்க்கையை நம் நடத்தினாலே நம்ம வாழ்க்கை சீரழிஞ்சு போகும் அன்பர்களே. அடுத்தவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்கன்னு என்று கௌரவத்திற்காகவும் அந்தஸ்துக்காகவும் புகழுக்காகவும் நம்ம வாழக்கூடாது. தனக்காக என்ன தேவையோ அதை ஒருவன் செயல்பட்டாலே வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிடும் அன்பர்களே. அதே மாதிரி கடன் வாங்குவது மிகவும் தவிர்ப்பது நல்லது அன்பர்களே. நம்மள ஆரம்ப கடன் வாங்கணும் தேவைக்காண்டி, கல்விக்காண்டி, குடும்ப வளர்ச்சிக்காண்டி சில வேறு தேவைகள் இருக்கும். தேவைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஆடம்பரமான தேவைகளுக்கு ஒருவன் பயன்படுத்தினாலே வாழ்க்கை அந்த கடனுக்காண்டியே உங்க வாழ்க்கை சீரழிஞ்சிடும். நிறைய பேரை பாக்குறோம், தற்கொலை பண்ணிட்டாங்க குடும்பத்துல. அப்ப எப்படி வாங்கினாங்க? உங்களுக்கு அளவு 10 லட்சம் வச்சிருக்கீங்கன்னா ஒரு 5 லட்சத்துக்கு வீடு வாங்க, 5 லட்சத்தை சேமிப்பா வைங்க. 10 லட்சத்துக்கு நீங்க 30 லட்சத்துக்கு வாங்குனீங்கன்னா 3 மடங்கு அதிகமா வாங்கிறீங்க. அப்ப 3 மடங்கு அதிகமாகி அது வட்டி கட்ட முடியாம இந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலை பல சூழ்நிலைக்கு அகப்பட்டு தொழில் திடீர்னு எல்லா நேரமும் பிசினஸ் ஒருவருக்கு நல்லபடியா இருக்குமானா மாற்றம் ஏற்றமும் இரக்கமும் நிறைந்ததுதான் இந்த உலகம். அதனால ஒரு நேரம் மாற்றம் வரும் என்று எண்ணிக்கொண்டுகிட்டு எப்பயுமே கையிருப்பு பணத்தை வைத்து கொண்டுகிட்டே வாழுங்க. அப்பதான் உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையா இருக்கும். பணம் ஒருவனுக்கு எப்போ இல்லையோ நிம்மதி போயிரும், சந்தோஷம் போயிரும், மகிழ்ச்சி போயிரும், உறவுகள் எல்லாம் கெட்டு போகும். இது பணம் இருந்தால்தான் எல்லாமே. மத்த பணம் இல்லைன்னா நம்ம இருந்துமே பிணம் தான். அப்படிப்பட்ட பணத்தை நாம் சேமித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் அன்பர்களே. அதே மாதிரி எப்பயுமே ஒன்று கூடி இருக்கக்கூடிய பழக்கத்தை உண்டு பண்ணணும். தனிமையை சில பேர் ஒதுங்கி ஒதுங்கி போயிருவீங்க. அவங்க கெட்டவங்களா இருந்தா கூட நம்ம அனுசரிச்சு போகக்கூடிய தன்மை உங்களுக்கு வளர்த்துக்கிறணும். ஏன்னா இந்த உலகத்துல எல்லா பேருமே ஒரு வழியில சுயநலவாதிகளா தான் இருப்பாங்க. அப்ப அவங்க அவங்க தேவைகளுக்காண்டி அடுத்தவங்களை பயன்படுத்தத்தான் செய்வாங்க. நம்மள சுயநலத்தை பயன்படுத்துறாங்களே, நம்மளை இப்படி பண்றாங்களே அப்படி நினைக்கவே கூடாது. இந்த உலகம் அப்படித்தான், சுயநலம் நிறைந்த உலகம். இந்த உலகத்துல நம்ம இதுவும் கடந்து போகும் என்று ஒருவன் கடந்து அடுத்த பயணத்துக்கு நீங்க போக வேண்டும். அதனாலதான் காக்கா பாத்தீங்கன்னா ஒற்றுமையா இருக்கும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்க காக்காவுக்கு எல்லா காக்காவும் ஒன்று கூடி வந்துடும். அப்படி ஒன்று கூடி வந்து அது மாதிரி நம்மளுடைய உற்றார் உறவினர் சொந்த பந்தங்களை எல்லாம் எப்பயுமே பகைச்சுக்கிறாம ஒன்று கூடி இருந்தீங்கன்னா அந்த வாழ்க்கை என்பது சொர்க்கத்திற்கு சமமான வாழ்க்கையாக நம் முனிவர்கள் சொல்லியிருக்கார்கள் அன்பர்களே. அது மட்டும் இல்ல அன்பர்களே, எப்பொழுதுமே நம்மளுடைய பயணத்துல சுறுசுறுப்பு தன்மையை வளர்த்துக்கிறோம். அதிகாலையில் எழுதுவது, அடுத்தவர்களை பற்றி புறம் கூறாம இருப்பது, தன் வேலையை கரெக்டான டயத்துக்கு கரெக்டான நேரத்துக்கு செய்து வருவது. அது மட்டுமல்ல அன்பர்களே, ஒரு பயணத்தின் மேற்கொண்டால் அந்த பயணத்தின் நம்மளுக்கு எப்படி போனா அதை சரி பண்ணணும்னு திட்டமிட்டு ஒரு காரியத்தை செய்கிறது. இப்படி ஒவ்வொரு முறையும் நம்ம சரியான முறையில் நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. லட்சுமி தேவியானப்பட்டவள் தானாக வந்துருவார். ஒரு மனிதன் எப்பொழுது சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் அனைவருக்கும் உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் லட்சுமி தேவி தானாக தேடி வருவார். அப்பதான் அவங்களுக்கு அதிர்ஷ்டமும் அவங்களை தேடி வரும். இப்படி ஒருவர் எப்பொழுது கடைபிடிக்கிறீர்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் சிறந்தவர்களாக, வாழ்க்கையில் வெற்றியாளர்களாக வருவார்கள் அன்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜோதிட தகவல் வேண்டும் என்பவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன் மூலமாகவும் ஜோதிடம் பார்க்கப்படும் அன்பர்களே. எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்தை கொடுத்து என்கிட்ட பார்த்து பாருங்க. அதுல நீங்க மற்ற ஜோதிடர்கள் சொல்வது போல் கேட்டு கேட்டு எல்லாம் சொல்ல மாட்டேன். இதுதான் உங்களுக்கு பிரச்சனை, இப்படிதான் நடந்துருக்கு, அதை எப்படி சரி பண்ணலாம், நம் வாழ்க்கை எப்படி வளமாக்க பண்ணலாம் என்பதை எளிமையான முறையில் நீங்கள் கற்றுணர்வதற்காக என்னை தொடர்பு கொள்ளலாம் அன்பர்களே. நன்றி, வணக்கம்.